Hi friends, welcome back to HuNiThaCooking. அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், இன்றைக்கி எங்களோட வீட்டில் மதியத்துக்கு என்னென்ன கறி சமைச்சோம்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக நாட்டுக்கோழியை உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கறி சமைச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலை நல்லா கட்டி பால் ஊற்றி நல்லா பிரட்டின மாதிரி எடுத்திருக்கிறேன். அடுத்த கறி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டிறைச்சியை சின்ன சின்னதாக வெட்டிட்டு அதை மசாலா தூளெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அது கூட சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து பொரிச்சிட்டு அதை நல்லா அது கூட கலந்து விட்டிருக்கிறேன். அடுத்தது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வளையா மீனை கொஞ்சம் அளவான துண்டுகளாக வெட்டி அதுக்கும் மசாலா தூளெல்லாம் போட்டு பொரிச்சிட்டு அதையும் எடுத்திருக்கிறேன். அடுத்தது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வளையா மீனை கறி சமைச்சிருக்கிறேன். கொஞ்சம் ஆணம் வச்சு லூஸாக தான் கறி சமைச்சிருக்கிறேன். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஆணம் போல தான் கறி சமைச்சிருக்கிறேன் லூஸாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். அதுக்கு பிறகு வெள்ளை சோறு, வெள்ளை சோறு தான் சமைச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கொச்சிக்காய் இருக்குத்தானே, பெரிய கொச்சிக்காயை அதில் நெட்டி எடுத்துட்டு முழுசாக பொரித்து எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸை நல்லா கட்டி பால் ஊற்றி பாட்கறி சமைச்சிருக்கிறேன்.
கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையையும் அவிச்சு எடுத்திருக்கிறேன்.
இவ்வளவு தாங்க எங்களோட வீட்டில் மதியத்துக்கு இன்றைக்கி சமைச்ச சாப்பாடு. அதே போல் உங்களோட வீட்லேயும் இன்றைக்கி மதியத்துக்கு என்னென்ன சாப்பாடு சமைச்சிங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.